ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றியம் சார்பில் உறுப்பினர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்றார்.
ஒரு நாளைக்கு அஞ்சு பஞ்சாயத்து, காலையிலிருந்து எட்டு மணிக்கு போனா ஒரு பஞ்சாயத்து, பத்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், ஐந்து ரெண்டு பத்து மணி நேரம். ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நானே வருவேன், நானே உட்கார்ந்து பார்ப்பேன், வேலை செய்கிறவர்களை பார்ப்பேன், வேலை செய்யாதவர்களை அங்கேயே கட்டம் கட்டி விட்டு புது ஆளை நியமிப்பேன். என்று கேட்டால் கட்சி வளர்ச்சியில் எதிலே வேண்டுமானாலும் சலுகை காட்டுவேன், அவன் கட்சி வளர்ச்சியில சலுகை காட்ட மாட்டேன். ஆகையினாலே அதில் நான் வேகமாக இருப்பேன். கட்சி நன்றாக இருக்கிறது. தளபதி அவர்கள் நான் தான் போட்ட கணக்கை விட அற்புதமாக கட்சி நடத்துகிறார். இது முடியுமா என்று நினைப்பேன், அதை முடித்து காட்டுவார். ஒன்றே வித்தியாசம், தலைவர் என்கிட்ட சொல்லுவார், ஒரு சொல்லாமே செய்து காட்டிட்டு எப்படி இல்லை அப்படின்னு அப்படி சொல்லுவார்.